கோவை நேருநகர் பகுதியில் உள்ள ஃபர்ஸ்ட் கிரை இன்டெலி ப்ரீ ஸ்கூல் புதிய வகுப்புகள் துவங்கப்பட்டது கோவை நேருநகர் பகுதியில் செயல்பட்டு வரும் டாட்ஸ் ஃப்ரீ ஸ்கூல் மற்றும் டே கேர் மையம் குழந்தைகளின் கல்வி மற்றும் தனித்திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக அனுபவம் மிக்க நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்களை கொண்டு திறம்பட செயல்பட்டு வருகின்றது பள்ளி துவங்கி இரண்டாவது வருடமான நிலையில் பெற்றோர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இந்த பள்ளியில் புதிய அட்மிஷன்கள் துவங்கிய நாள் முதலே பெற்றோர்கள் ஆர்வமுடன் தங்கள் குழந்தைகளை பள்ளியில் சேர்த்தனர் இந்த நிலையில் கோடை கால விடுமுறை முடிந்து பள்ளி மீண்டும் திறக்கப்பட்டு புதிய வகுப்புகள் துவக்க விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது இதில் மழரை குழந்தைகளை ஆர்வமுடன் அழைத்து வந்த பெற்றோர்கள் பள்ளியில் குழந்தைகளை விட்டு சென்றனர் குழந்தைகளை ஆசிரியர்கள் கனிவுடன் அழைத்து சென்றனர் மேலும் என துவங்கி வண்ண பலூன்கள் மற்றும் ஓவியங்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட பள்ளி முன்புறத்தை கண்ட குழந்தைகள் பள்ளிக்குள் தங்கள் முதல் அடிகளை எடுத்து வைத்து உள்ளே வந்தனர் பால்ஸ் எஜுகேஷனல் டிரஸ்டின் கீழ் இயங்கி ஃபர்ஸ்ட் கிரை ஸ்கூலுக்கு தங்கள் குழந்தைகளை விட வந்த பெற்றோர்களும் புதிய அனுபவங்களை பெறும் விதமாக பள்ளியின் முன்பாக செல்பி ஸ்பாட்ஸ்கள் இவைகளில் குழந்தைகளுடன் பெற்றோர்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர் பள்ளிக்கு வரும் குழந்தைகளை வரவேற்கும் விதமாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி பெற்றோர்களையும் புதிய அனுபவத்திற்கு கொண்டு சென்றது நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்கூல் நிர்வாக அரங்காவலர் டாக்டர் கிறிஸ்டோபர் பால் மற்றும் முதல்வர் ஏஞ்சலின் கிறிஸ்டோபர் மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது